கிறிஸ்தேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இரண்டாம் உலகப் போரின் போது கோல்பே என்னும் குருவானவர் அசுவிட் சிறையில் அடைக்கப்பட்டார். அப்போது தன்னோடு உடனிருந்த சிறைவாசியினுடைய நிலையை அறிந்து, நான் ஒரு catholic குரு, இவருக்காக நான் இறக்கிறேன் என்று தன்னுடைய உயிரை முற்றிலுமாக அர்ப்பணித்தார். இந்த கோல்பே என்னும் குருவானவருடைய செயல் கிறிஸ்துவை பிரதிபலிப்பதாகவும் தாழ்ச்சி நிறைந்த உள்ளத்தை வெளிப்படுத்துவதாகவும் இருக்கின்றது. அதனால்தான் இன்றைக்கு இவர் திரு அவையிலே புனித மேக்ஸ்மில்லியன் கோல்பே என்னும் மாபெரும் புனிதராக விளங்கி வருகின்றார். கிறிஸ்தியேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, புனித மேக்ஸ்மில்லே கோல்பேனுடைய வாழ்க்கையும் பொது காலத்தினுடைய இருபத்தி ஐந்தாவது ஞாயிற்றுக்கிழமையினுடைய இறைவார்த்தை வழிபாடும் யார் பெரியவர் என்ற கேள்விக்கு பதில் தருகின்றது. இன்றைய சமுதாயத்திலே பணம் படைத்தவர்கள், செல்வம் படைத்தவர்கள், பதவியில் இருப்பவர்கள், புகழோடு வாழ்பவர்கள், படித்தவர்கள் மட்டுமே பெரியவர் என்று கருதப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆனால் இத்தகைய சூழ்நிலையில் உண்மையாகவே மிக பெரியவர் தாழ்ச்சியான உள்ளம் கொண்டவர்தான் என்று இறைமைந்தன் இயேசு கிறிஸ்து இன்றைய நற்செய்தியின் வழியாக நமக்கு எடுத்துரைக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, இயேசு தன்னுடைய துன்பத்தை, பாடுகளை, தான் இறக்கப் போவதை இரண்டாவது முறையாக தனிப்பட்ட முறையிலே தன்னுடைய சீடர்களுக்கு எடுத்துரைத்து கொண்டிருந்த பொழுது சீடர்கள் அதனை பொருட்படுத்தாமல் தங்களுக்குள் யார் பெரியவர் என்று அவர்கள் கலந்தாலோசித்து விவாதித்து கொண்டிருக்கின்றனர். இயேசு இதை அறிந்து அவர்கள் மீது கோபப்படாமல் மென்மையாக அவர்களிடத்திலே அவர்களுடைய கேள்விக்கு, அவர்களுடைய விவாதத்திற்கு பதில் தருகின்றார். இங்கு அவர்களுக்கு பதிலளிக்க இயேசு இரண்டு விதமான எடுத்துக்காட்டுகளை பயன்படுத்தி தாழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோர்தான் மிக பெரியவர் என்று குறிப்பிடுகின்றார். முதலாவதாக அவர் பணியாளர் மாதிரியை முன்வைக்கின்றார். ஒருவர் முதல்வராக இருக்க விரும்பினால் அவரே கடைசியானவராக தொண்டராக இருக்கட்டும் என்று பணியாளர் மாதிரியை அவர்களுக்கு தருகின்றார். பணியாளர் என்பவர் தலைவர் சொல்வது அனைத்தையும் கேட்பவர். தன்னுடைய தலைவரின் பெயருக்காகவே முற்றிலும் எல்லா பணிகளையும் செய்பவர். எல்லா பணிகளையும் அவர் செய்திருந்தாலும் அவர் முன்வைப்பது தன்னுடைய தலைவரையே. இறுதி வரைக்கும் தன்னை முன்னிலைப்படுத்தாமல் தாழ்நிலையில் கடைசியானவராக இருப்பவர்தான் இந்த பணியாளர்.
அத்தகைய உள்ளத்தை, தாழ்ச்சி நிறைந்த உள்ளத்தை நாம் பெறுகின்ற பொழுதுதான் நாம் உயர்ந்தவர்களாக இருக்கின்றோம் என்பதை இயேசு குறிப்பிடுகின்றார். இரண்டாவதாக அவர் தன்னுடைய சீடர்களுக்கு குழந்தை மாதிரியை காட்டுகின்றார். சிறு பிள்ளைகளை அவர் முன் வர வைத்து, இந்த சிறு பிள்ளைகளை ஏற்றுக்கொள்பவர் என்னையும் என்னை அனுப்பியவரையும் ஏற்றுக்கொள்கிறார் என்று குறிப்பிடுகின்றார். இயேசு வாழ்ந்த காலத்திலே சிறு பிள்ளைகள் பெரிதும் பொருட்படுத்தப்படாமல் கடைநிலையில் தாழ்நிலையில் உள்ளவராகவே கருதப்பட்டு வந்தார்கள். இந்த பின்னணியில்தான் இந்த குழந்தையினுடைய மனநிலையை பெற வேண்டும். இந்த குழந்தைகளைப் போல தூய உள்ளத்தோடு கள்ளம் கபடமற்ற தாழ்மையான தாழ்ச்சி கொண்ட உள்ளத்தை பெறுபவர்களே உயர்ந்தவர்கள் என்று சீடர்களிடம் இயேசு குறிப்பிடுகின்றார். இவை அனைத்திற்கும் மேலாக இயேசுவே முன் உதாரணமாக இருக்கின்றார். ஆம், பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்திலே இரண்டாவது அதிகாரத்திலே எட்டாவது இறைவசனத்திலே திருத்தூதர் பவுல் கூறுவதைப் போல சிலுவை சாவை ஏற்கும் அளவுக்கு அவர் தம்மையே தாழ்த்தி கொண்டார். இறைநிலையிலிருந்து மனித நிலைக்கு தம்மை தாழ்த்தி கொண்டார். மனித நிலையிலிருந்து அடிமை நிலைக்கு சிலுவை சாவை ஏற்கும் அளவுக்கு தம்மை தாழ்த்தி கொண்டார். இவை அனைத்திற்கும் மேலாக தன்னுடைய சீடர்களின் பாதங்களை கழுவி அவர் இந்த தாழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு வாழ்வதற்கு தன்னுடைய சீடர்களுக்கு மட்டுமல்லாது இன்று நாம் ஒவ்வொருவருக்கும் இறைமகன் இயேசு கிறிஸ்து அழைப்பு தருகின்றார். இன்றைக்கு இயேசுவை பின்பற்றி நாம் ஒவ்வொருவருமே தாழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு வாழ்வதற்கு அழைப்பு பெறுகின்றோம். அன்பானவர்களே, இன்றைய முதல் வாசகமானது இந்த தாழ்ச்சி எந்த நிலையிலும் நாம் கொண்டிருக்க வேண்டும் என்ற ஒரு அழைப்பை பெறுகின்றோம். இன்றைய முதல் வாசகத்திலே நீதிமான்கள் சுயநலவாதிகளால், அகங்காரம் கொண்டவர்களால் துன்புறுத்தப்படுகின்றார்கள், இகழப்படுகின்றார்கள். அத்தகைய ஒரு சூழ்நிலையிலும் நீதிமான்கள் தாழ்ச்சி கொண்ட உள்ளத்தோடு யாவற்றையும் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்கிறார்கள் என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு நாம் தாழ்ச்சி உள்ளம் கொண்டவர்களாக வாழுகின்ற பொழுது எத்தகைய ஒரு துன்பம் வந்தாலும், யார் நம்மை இகழ்ந்தாலும் மகிழ்ச்சியோடு அந்நிலையிலே நிலைத்திருப்பதற்கு நாம் அழைப்பு பெறுகின்றோம். இன்றைய இரண்டாம் வாசகம் இந்த தாழ்ச்சி கொண்ட உள்ளத்தோடு நாம் வாழுகின்ற பொழுது நமக்கு கிடைக்கின்ற பரிசுகளை நமக்கு நினைவுபடுத்துகின்றது. நாம் அகங்காரம் கொண்டவர்களாக, கோபம் கொண்டவர்களாக வாழுகின்ற பொழுது நமக்கு ஏற்படுகின்ற துன்பத்தை இது நமக்கு எச்சரித்து காட்டுகின்றது. மேலிருந்து வருகின்ற ஞானம் மட்டுமே நம்மை இரக்கத்தோடும் தூய்மையானவர்களாகவும் வாழ வைக்கின்றது எனவும், இந்த ஞானத்தின் உதவியோடு நாம் தாழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு வாழுகின்ற பொழுது இரக்கத்தையும் தூய்மையையும் பெற்றுக்கொண்டவர்களாக இறை திருவுளத்திற்கு ஏற்றவாறு நாம் ஒவ்வொருவரும் வாழ்வோம் என்பதையும் இன்றைய இரண்டாம் வாசகம் நமக்கு எடுத்துரைக்கின்றது. எனவே அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு நாம் தாழ்ச்சி கொண்ட உள்ளத்தோடு வாழ்கின்ற பொழுது எண்ணற்ற இறை கொடைகளை, இறைவனுடைய பரிசுகளை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஒவ்வொருவருமே பெற்றுக்கொள்வோம். அன்பார்ந்தவர்களே, ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு உள்நாட்டு போருக்கு பிறகு அபிரகாம் லிங்கன் அவர்கள் புகழ்பெற்ற கெட்டிஸ்பர்க் உரையை ஆற்றுகின்றார். அவர் அந்த உரையிலே இந்த உள்நாட்டு போரில் தாங்கள் வெற்றி பெற்றதை கூட எடுத்துரைக்காமல் இரு நாட்டு படைகளிலும் இறந்து போன உயிர்களை அவர் நினைவு கூறுகின்றார். அவர் பேசிய அந்த இருநூற்றி எழுபத்தி இரண்டு வார்த்தைகளில் அவர் தன்னுடைய மக்களுக்கு சமத்துவத்தையும் சுதந்திர உணர்வையும் ஏற்படுத்துகின்றார். தலைமைத்துவ பண்பிலே ஒரு மிகப்பெரிய தாழ்ச்சி உள்ளம் கொண்டவராக இவர் திகழ்கின்றார். அதனால்தான் இன்றைக்கு வரலாற்றில் அவர் புகழ்பெற்ற பெரும் மனிதராக விளங்குகின்றார். அன்னை தெரேசாவை பற்றி நம் ஒவ்வொருவருக்கும் நன்றாகவே தெரியும். அன்னை தெரேசா அவர்கள் பல பரிசுகளை பெற்றிருந்தாலும், புகழ்களை பெற்றிருந்தாலும், பட்டங்களை பெற்றிருந்தாலும் அதனால் இன்றைக்கு அவர் நம் அனைவராலும் நினைவு கூறப்படவில்லை. மாறாக கிறிஸ்துவை பிரதிபலிக்கின்ற தாழ்ச்சி கொண்ட அந்த பணியை அவர் செய்ததால் தான் இன்றைக்கு நம் ஒவ்வொருவராலும் அவர் நினைவு கூறப்படுகின்றார். அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் இந்த தாழ்ச்சி கொண்ட உள்ளத்தோடு நாம் வாழ்கின்றோமா என்பதை நாம் ஒவ்வொருவருமே சிந்தித்து பார்ப்பதற்கு அழைப்பு பெறுகின்றோம். அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த சமுதாயத்திலே அதிகமான பணம் வைத்திருப்பவர்களை நாம் பெரியவர்கள் என்று நினைக்கலாம். அல்லது மிகப்பெரிய வீடுகளை கட்டி வாழ்ந்து கொண்டிருப்பவர்களை நாம் பெரியவராக, உயர்ந்தவராக நாம் நினைக்கலாம். அல்லது இன்னும் பெரிய பதவியில் இருக்கின்றவர்களை நாம் உயர்ந்தவர்களாக, பெரியவர்களாக நினைக்கலாம். நன்றாக படித்திருப்பவர்களை நாம் பெரியவர்களாக நினைக்கலாம். ஆமாம் அன்பார்ந்தவர்களே, இவர்கள் அனைவரும் பெரியவர்கள் அல்ல. எவர் ஒருவர் தன்னுடைய சகோதரர், தன்னுடைய சகோதரி பசியால் இருக்கிறார் என்று தன் எத்தகைய ஒரு நிலையில் இருந்தாலும் தன்னை தாழ்த்தி அவர்களுக்கு ஒரு வேளை உணவு வழங்குகின்றாரோ, அவர்கள் மீது பரிவையும் இரக்கத்தையும் அன்பையும் காட்டுகின்றாரோ, கிறிஸ்துவை பிரதிபலிக்கின்றாரோ, தாழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு அவர்கள் அருகே செல்கிறாரோ, அவர்தான் இந்த உலகத்தில் பெரியவர். அவர்தான் இன்றைய சமுதாயத்தில் பெரியவர். இன்றைக்கு நம்முடைய குடும்பங்களிலே குடும்பத்தின் தேவைக்கு பணம் சம்பாதிப்பவர் குடும்பத்தில் பெரியவர் அல்ல. அல்லது குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு உணவை செய்து கொடுத்து குடும்பத்தை காத்து வழி நடத்துகின்றவர்கள் பெரியவர் அல்ல. மாறாக சண்டை சச்சரவுகள் வருகின்ற பொழுது, வாக்குவாதங்கள் வருகின்ற பொழுது, எவர் ஒருவர் பணிவோடு தாழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு விட்டு கொடுத்து வாழ்கின்றாரோ அவர்தான் குடும்பத்தில் பெரியவர். எனவே அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு நாம் ஒவ்வொருவரும் கிறிஸ்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு நாம் ஒவ்வொருவரும் இந்த கிறிஸ்துவை பிரதிபலிக்க வேண்டும். கிறிஸ்துவை போல தாழ்ச்சியான உள்ளம் கொண்டவர்களாக வாழ வேண்டும். கிறிஸ்து எடுத்துரைப்பது போல நாமும் பலர் உள்ளங்களில் பெரியவர்களாக இருக்க வேண்டும் என்றால், இன்றைய சமுதாயத்தில் பெரியவர்களாக இருக்க வேண்டும் என்றால், இவை அனைத்திற்கும் மேலாக கிறிஸ்துவ வாழ்வில் உயர்ந்தவர்களாக பெரியவர்களாக இருக்க வேண்டும் என்றால் இன்றைக்கு தாழ்ச்சி என்ற உள்ளத்தை நமதாக்க வேண்டும். அத்தகையோராய் வாழ்வோம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார்.